அதாவது நல்லாளம் சிலம்பரசன் அவர் வந்து தூறல் நின்னு போச்சு அந்த திரைப்படத்துக்காக பூபாலம் இசைக்கும் பூமகள் ஊர்வலம் பாடலை அழகா பாடினாருங்க. ஸ்வேதா மேம் சொன்னாங்க, நல்லா பாடுனீங்க, ரொம்ப கஷ்டமான பாடல், அழகான வாய்ஸ் உங்களுக்கு, நல்லா பாடுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் இன்னும் டீட்டெயில் தேவை, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கீங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணால் சரியாகிரும்னு சொல்கிறாங்க. அதோட அவரோட அப்பா ஏழுமலையை காட்டுறாங்க. அவர் வந்து கூத்து கட்டி ஆடுறவர் தான். அவர் நம்புன கலை அவரை கைவிட்டுருச்சு. இப்போ என் பிள்ளை இந்த கலையை நம்புகிறான், இதுவாச்சும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. அது மட்டும் இல்லைங்க, சிலம்பரசன் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு பாட்டு கற்றுக்கிட்டாருன்னு சொல்கிறாரு. பால் பேக்கெட் போட்டிருக்காரு, ஆட்டோ ஓட்டிருக்காரு, இப்படி பல வேலைகளை செஞ்சுட்டு தான் அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. சென்னையில் தான் அவர் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, விஜய் பிரகாஷ் சொல்கிறாரு, நீங்கள் கண்ணை மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவங்க அப்பாவை மேடைக்கு வந்து கூட்டிகிட்டு வர்றாருங்க. ஏன்னா முதலாவது செலெக்ஷன் ரவுண்ட்லேயே சிலம்பரசன் சொல்லியிருப்பாரு, இந்த மெடலை எங்கள் அப்பா வரும்போது அவருக்கு நீங்கள் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாருங்க. அதே மாதிரி அது செஞ்சுருக்காங்க. எல்லா ஜட்ஜஸும் மேடைக்கு வந்து சிலம்பரசன் அப்பாவுக்கு ஜட்ஜஸ் கையாலேயே அந்த மெடலை போடுறாங்க. அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம், பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க.